உலக தமிழர்களுக்கு வணக்கம். நம்ம Arasiyal Vimarsagar சேனல்ல நம்ம பல மாவட்டத்துக்கான கருத்துக்கணிப்பு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன் விட இன்னைக்கு நான் பார்க்க போற மாவட்டம் பார்த்தீங்கன்னா Dindigul மாவட்டம். Dindigul மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 6 பொது தொகுதியும் ஒரு தனி தொகுதியும் இருக்கு. இதுல முதலாவது நான் பார்க்க போற தொகுதி பார்த்தீங்கன்னா Palani தொகுதி. Palani தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த ஐபி செந்தில்குமார் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அதாவது ஐ பெரியசாமி அவரோட மகன் தான் வந்து பாத்தீங்கன்னா ஐபி செந்தில்குமார். அவர் வந்து ஒரு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல வந்து கடந்த முறை வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட AIADMK வேட்பாளர் ரவி மனோகரன் அவர்கள் இங்கு தோல்வியடைந்திருக்கிறார். அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். திமுக வேட்பாளர் ஐபி செந்தில்குமார் அவர்கள் 1,08,561 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட AIADMK வேட்பாளர் ரவி மனோகரன் அவர்கள் 78,510 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். ஸோ தற்போதைய சூழல்ல Palani தொகுதி தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக 45%, AIADMK 39%, தமிழக வெற்றி கழகம் 6%, NaamTamilar கட்சி 3%, தேமுதிக 1%, மற்றவை 6%. அதாவது தற்போதைய சூழல்ல மீண்டும் Palani தொகுதிக்கு தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் வந்து மீண்டும் திமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து இங்க வந்து வேட்பாளர் வந்து பாத்தீங்கன்னா ஐ பெரியசாமி அவரோட மகன், அவருக்குன்னு ஒரு தனி செல்வாக்கு இருக்கு. அதனால வந்து ஈஸியாவே வந்து Palani தொகுதியை பொறுத்த வரைக்கும் மீண்டும் திமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி Oddanchatram தொகுதி. Oddanchatram தொகுதியில பாத்தீங்கன்னா கடந்த முறை திமுக வேட்பாளர் சக்கரபாணி, அதாவது தற்போதைய அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட AIADMK வேட்பாளர் நடராஜ் அவர்கள் தோல்வியடைந்திருக்கிறார். அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். திமுக வேட்பாளர் அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் 1,09,970 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட AIADMK வேட்பாளர் நடராஜ் அவர்கள் 81,228 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். தற்போதைய சூழல்ல இந்த தொகுதிக்கு தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறான்னு பார்க்கலாம். திமுக 48%, AIADMK 42%, தமிழக வெற்றி கழகம் 5%, NaamTamilar கட்சி 1%, தேமுதிக 1%, மற்றவை 3%. அதாவது தற்போதைய சூழல்ல இந்த தொகுதி தேர்தல் வந்தா இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் மீண்டும் வந்து திமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி Athoor தொகுதி. Athoor தொகுதியில கடந்த முறை திமுகவின் தற்போதைய அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அவரை எதிர்த்து AIADMK கூட்டணி கட்சியான பாமக இங்க போட்டியிட்டாங்க. பாமக கட்சியில பாமக கட்சியின் பொருளாளர் திலகபாமா அவர்கள் போட்டியிட்டு தோல்வியடைந்திருக்கிறார். அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். கடந்த முறை திமுக வேட்பாளர் ஐ பெரியசாமி அவர்கள் 1,65,809 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட பாமக வேட்பாளர் திலகபாமா அவர்கள் 30,238 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். சோ கடந்த முறை பாத்தீங்கன்னா இந்த தொகுதியில பாமகவுக்கு டெபாசிட்டே கிடைக்கல. திமுக வந்து மிக எளிதாக வந்து வெற்றி பெற்று இருந்தாங்க. சோ தற்போதைய சூழல்ல Athoor தொகுதி தேர்தல் வந்து அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக 55%, AIADMK 30%, தமிழக வெற்றி கழகம் 6%, NaamTamilar கட்சி 2%, தேமுதிக 2%, மற்றவை 5%. அதாவது தற்போதைய சூழல்ல Athoor தொகுதி தேர்தல் வந்தா மீண்டும் வந்து திமுக வெற்றி பெற்ற வாய்ப்புகள் தான் அதிகம். இதுக்கு முக்கிய காரணம் பாத்தீங்கன்னா Athoor தொகுதியை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய வாக்குகள் வந்து அதிகமாவே இருக்கு. சோ அதனால வந்து இந்த தொகுதியில மீண்டும் திமுக வெற்றி பெறும் வாய்ப்புகள் அதிகம். அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி Nilakkottai தனி தொகுதி. Nilakkottai தனி தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த முருகவேல் ராஜன் அவர்கள் போட்டியிட்டு தோல்வியடைந்திருக்கிறார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட AIADMK வேட்பாளர் தேன்மொழி அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார். அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். AIADMK வேட்பாளர் தேன்மொழி அவர்கள் 91,461 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட திமுக வேட்பாளர் 63,843 வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்திருக்கிறார். தற்போதைய சூழல்ல Nilakkottai தொகுதி தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறான்னு பார்க்கலாம். திமுக 37%, AIADMK 42%, தமிழக வெற்றி கழகம் 8%, NaamTamilar கட்சி 4%, தேமுதிக 3%, மற்றவை 6%. அதாவது தற்போதைய சூழல்ல Nilakkottai தனி தொகுதி தேர்தல் வந்தா மீண்டும் வந்து இங்க AIADMK ரீட்டைன் பண்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. கடந்த முறை இங்க AIADMK வெற்றி பெற்றிருந்தாங்க. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் AIADMK வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி Natham தொகுதி. Natham தொகுதி வந்து கடந்த முறை வந்து பாத்தீங்கன்னா AIADMK சேர்ந்த முன்னாள் அமைச்சர் Natham விஸ்வநாதன் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட திமுக வேட்பாளர் தோல்வி அடைந்திருக்கிறார். அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். திமுக வேட்பாளர் ஆண்டி அம்பலம் அவர்கள் 95,830 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட AIADMK வேட்பாளர் Natham விஸ்வநாதன் அவர்கள் 1,07,762 வாக்குகள் பெற்று வெற்றி அடைந்திருக்கிறார். தற்போதைய சூழல்ல Natham தொகுதி தேர்தல் வந்தா அந்த மக்கள் யார் பக்கம் நிற்கிறான்னு பார்க்கலாம். திமுக 42%, AIADMK 48%, தமிழக வெற்றி கழகம் 4%, NaamTamilar கட்சி 2%, தேமுதிக 2%, மற்றவை 2%. அதாவது தற்போதைய சூழல்ல தேர்தல் வந்தா மீண்டும் இந்த தொகுதியில வந்து AIADMK ரிட்டைன் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதற்கு காரணம் பாத்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் Natham விஸ்வநாதனோட சொந்த செல்வாக்கு காரணத்தினால அவங்க மீண்டும் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகளே அதிகமா தெரியுது. சோ Natham தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுகவான தொகுதியா இருக்கு. அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி Dindigul தொகுதி. Dindigul தொகுதியில கடந்த முறை திமுக கூட்டணி கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போட்டியிட்டு தோல்வியடைந்திருக்கிறாங்க. அவரை எதிர்த்து போட்டியிட்ட AIADMK வேட்பாளர் Dindigul சீனிவாசன் அவர்கள், அதாவது முன்னாள் அமைச்சர் Dindigul சீனிவாசன் அவர்கள் இங்கு வெற்றி பெற்றிருக்கிறார். அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் பாண்டி அவர்கள் 72,848 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். AIADMK வேட்பாளர் Dindigul சீனிவாசன் அவர்கள் 90,595 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். ஸோ தற்போதைய சூழல்ல Dindigul தொகுதி தேர்தல் வந்து அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறான்னு பார்க்கலாம். திமுக 39%, AIADMK 45%, தமிழக வெற்றி கழகம் 5%, NaamTamilar கட்சி 4%, தேமுதிக 2%, மற்றவை 5%. அதாவது தற்போதைய சூழல்ல Dindigul தொகுதி தேர்தல் வந்தா மீண்டும் அந்த தொகுதி AIADMK ரீட்டைன் பண்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. ஸோ கடந்த தொகுதி நத்தத்தை பார்த்த மாதிரியே இந்த தொகுதியை வந்து இந்த முறை AIADMK வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி Vedasandur தொகுதி. Vedasandur தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த காந்திராஜன் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட AIADMK வேட்பாளர் பரமசிவம் அவர்கள் தோல்வியடைந்திருக்கிறார். அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். திமுக வேட்பாளர் காந்திராஜன் அவர்கள் 1,06,481 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட AIADMK வேட்பாளர் பரமசிவம் அவர்கள் 88,928 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். தற்போதைய சூழல்ல Vedasandur தொகுதி தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறான்னு பார்க்கலாம். திமுக 45%, AIADMK 43%, தமிழக வெற்றி கழகம் 6%, NaamTamilar கட்சி 1%, தேமுதிக 1%, மற்றவை 4%. அதாவது தற்போதைய சூழல்ல Vedasandur தொகுதி தேர்தல் வந்தா ஒரு சின்ன மார்ஜின்ல வந்து திமுக எட்ஜ் எடுக்கிறாங்க. சோ இந்த தொகுதி வந்து திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. சோ Vedasandur தொகுதி பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கான தொகுதியா இருக்கு. இப்போ நம்ம Dindigul மாவட்டத்தில் இருக்க மொத்தம் 7 தொகுதியை பார்த்தாச்சு. இந்த 7 தொகுதியில பாத்தீங்கன்னா திமுக 4 தொகுதியிலும் AIADMK 3 தொகுதியிலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதாவது திமுக தொகுதிகள் பாத்தீங்கன்னா Palani, Oddanchatram, Athoor மற்றும் Vedasandur. அதே போல AIADMK தொகுதிகள் பாத்தீங்கன்னா Nilakkottai தனி தொகுதி, Natham மற்றும் Dindigul தொகுதி. இந்த 3 தொகுதியிலும் AIADMK வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு.